கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு பொடியை வந்து வீட்டில் எப்போவுமே அரைச்சி வைங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இடுப்பு வலி, மூட்டு வலிலாம் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஸோ இது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முடக்கத்தான் கீரைன்னு சொல்லக்கூடிய அந்த கீரையோடைய பொடி தாங்க நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி ரெண்டு நாள் வெயில் படாமல் காய வச்சுக்கணும். கலர் மாறாமல் இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம இது வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. இந்த பொடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கருப்புளுந்து தாங்க எடுத்திருக்கேன். கருப்புளுந்தே வந்து இடுப்பு வலிக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் முடக்கத்தான் கீரையோடு நம்ம இது வந்து பொடியாக வந்து செஞ்சு வச்சுட்டோன்னா ரொம்பவே பலன் ரெண்டு மடங்காக கிடைக்கக்கூடியது. ஸோ இது வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நான் இதை வந்து தாட்டில் மாற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதே கடாயில் ஆறு பல் அளவுக்கு பூண்டுங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு கீரையை வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து கூடுதலாகவும் குறைவாகவும் செஞ்சுக்க வேண்டியது தான். ஸோ ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரையை வச்சு இதில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவுக்கு பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்குங்க. அதே மாதிரி முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக இன்னும் கூட கொஞ்சம் நான் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிறேங்க. நாலு காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ நல்லா வாசம் வர வரைக்கும் வருது. இதையும் வந்து அந்த உளுந்தோடையே வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அதே கடாயி நல்லா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கீரையை அதிலே போட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே ட்ரை ஆகிரும். நான் அடுப்பை வந்து ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஹீட்லேயே வந்து நல்லா அது கிறிஸ்பியாக ஆகுங்க. இப்போது நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்து, இந்த பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாமே, சீரகம், மிளகு எல்லாமே வந்து சேர்த்துட்டு இது கூட வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு, இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்து நம்ம காய வச்ச அந்த முடக்கத்தான் கீரை, ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அதோடய வாசம் நல்லாவே இருக்குது. இது செய்கிறப்போவே வீடெல்லாம் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ முடக்கத்தான் கீரையும் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துட்டால் போதுங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். இட்லி பொடி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொடியாகவும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பொடியாக வச்சுக்கலாம். இதை வந்து ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க. இடுப்பு வலி, மூட்டு வலி உங்களுக்கு கண்டிப்பாக காணாமல் போயிடும். இந்த சூப்பர் ஹெல்த்தியான பொடி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Ayaz simple கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.